வணக்கம். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிறைவான ஒரு வாழ்க்கையும் வேணும் அப்படின்னு சொன்னா சில மதிப்பீடுகள் தேவை. இந்த மதிப்பீடுகள் நம்ம உணரணும் அப்படின்னு சொன்னா 3 இடத்த போய் நம்ம பார்க்கணும். அதுல முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய இடம் மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு போனோம்னா இன்னைக்கு எவ்வளோ நோயாளிகள், புது புது நோய்கள், நம்ம கேள்விப்படாத நோய்கள்லாம் நிறைய அங்க பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தரும் படக்கூடிய கஷ்டங்கள், அந்த நோயினால படக்கூடிய கஷ்டங்கள், பணம் செலவு பண்றதுக்கு இல்லாம ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள், இப்படி பல்வேறு நிலைகளை நம்ம பார்க்கிறோம். உடல் உறுப்புகள், சில உறுப்புகள் பழுதுபட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மருத்துவமே இல்லாத சில காரியங்கள்லாம் இருக்கு. சிறுநீரகம் போன்ற உறுப்புகள், இதயம், நுரையீரல், இதெல்லாம் பழுதுபட்டுருச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப அதிகமான செலவு. அந்த செலவை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கு. அப்ப அப்பேற்பட்ட நிலைகளையெல்லாம் நம்ம பார்க்கும்போது வாழ்க்கையில தேவையான ஒன்று உடல் ஆரோக்கியம். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொன்னா நாம ஒரு சந்தோஷப்பட்டுக்கணும். கடவுள் நம்மளை அந்த நிலையில வைக்காம இவ்வளோ நல்லா வச்சிருக்காரே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த ஆரோக்கியம்தான் வாழ்க்கையில முக்கியம். இதுக்கு ஈடாக எவ்வளோ பெரிய செல்வமா இருந்தாலும் அது ஈடாகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நாம போய் பார்க்க வேண்டிய இடம் எது அப்படின்னு சொன்னா சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில இருக்கக்கூடியவர்களுடைய நிலையை நம்ம விசாரிச்சோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சில நிமிடங்கள் தவறான வழியில போனதுனாலேயே வாழ்க்கையின் பல ஆண்டுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனிமையில போய் சுதந்திரமெல்லாம் இழந்து இப்படியாக பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையை சிறைச்சாலையில இருப்பவர்கள் அனுபவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த நிலைக்கு போகாம நம்மை பாதுகாக்கக்கூடியது நமக்கு நம்ம பெரியவங்க சொன்ன மதிப்பீடுகள். அந்த மதிப்பீடுகளை நம்ம வாழ்ந்ததுனால அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு நாம போகாம இருந்திருக்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். மதிப்பீடுகள் நம்மளை எப்பவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வைக்கும். அப்ப அந்த சிறைச்சாலையில இருக்கிறவங்களை பார்க்கும்போது இந்த நிலைக்கு நம்ம வரக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வை நமக்குள்ள ஏற்படுத்தும். மூன்றாவதா நாம சந்திக்க வேண்டிய இடம் கல்லறை. கல்லறையில பார்த்தீங்கன்னா அழுகை. அந்த ஒரு உயிர் பிரிந்ததுனால எத்தனை பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது, எவ்வளவு மாற்றங்கள் அந்த சமுதாயத்துக்குள்ள ஏற்படுது, அந்த குடும்பத்துல ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதை மீண்டும் நம்ம கொண்டு வர முடியாது. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது, கல்லறையில வேறுபாடு கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை, உழைப்பாளி தொழிலாளி, இப்படி எதுவுமே அங்கே வேறுபாடு இல்லை. எல்லோருக்கும் மண் படுக்கை தான். அந்த 6 அடி நிலம்தான். அதுலேயும் கூடுதல் குறையா கூட கிடையாது, 6 அடி நிலம். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வாழ்க்கையில சில மதிப்பீடுகள் நம்மை நிறைவாக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். எந்த மதமா இருக்கட்டும், அந்த மதம் அடிப்படையில சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த மதத்தை வேணா எடுத்து பார்த்துக்கலாம். அடிப்படையில சொல்றது என்ன? அன்பு, நேர்மை, உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் நம்ம வாழ்வாக்கணும் அப்படின்றத சொல்லுது. அதாவது மனித நிலையிலிருந்து புனித நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னா இந்த மதிப்பீடுகள் தேவை. புனித நிலையை அடையணும்னு அவசியம் இல்லை. வாழ்ற வாழ்க்கையே நிறைவா சந்தோஷமா வாழ்ந்தாவே போதும். கடைசியா நம்ம நினைக்கும் போது அப்பா நிறைவான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதே போதுமானது. அப்போ அப்பேற்பட்ட வாழ்க்கையை நாம வாழணும். நீங்க எல்லாரும் வாழ்வீங்கன்னு நான் நம்புறேன். வாழ்க வளத்துடன்.